ஒரு ஊரில் ஒரு காகம் ஒன்று வாழ்ந்துட்டு வந்ததாம். அந்த காகம் தன்னோட வாழ்க்கையில் மன அமைதியுடனும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு வந்ததாம். அந்த ஊரில் ஒரு மாமரம் ஒன்று இருந்துதாம். அந்த மாமரத்தில் தான் கூடு கட்டி வாழ்ந்துட்டும் வந்ததாம். இன்னைக்கு வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது. இன்னைக்கு வேற சண்டே, வாரத்தில் ஒரு நாள் தானே நம்ம வெளியில் போகிறோம். சரி, இன்னைக்கு எங்கேயாவது போயிட்டு வந்துட வேண்டியது தான். ஆனால் ஒன்று, ஆறு மணிக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வந்துட வேண்டியது தான் அப்படின்னு நினச்சி ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக புறப்பட்டுச்சான் அந்த காகம். எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். என்ன இன்னைக்கு வெளியில் ஒருத்தரை கூட காணுமே. இப்படியாக அந்த காகம் போய்கொண்டு இருக்கும்போது ஒரு குளத்தை பார்த்தது. அந்த குளத்தின் அருகே ஒரு புறா ஒன்று நின்று கொண்டு இருப்பதையும் பார்த்தது. அந்த புறா மிகவும் வெள்ளையாக மிக அழகாகவும் இருந்தது. அந்த காகத்திற்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது. உடனே காகம் கீழே இறங்கி அந்த புறாவை பார்த்து, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், நான் தான் கருப்பாக இருக்கிறேன் என கூறியது அந்த காகம். இந்த உலகத்திலேயே நீ தான் அழகாக இருக்கிற, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன், என்னதான் யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது என்றது அந்த காகம்.
நீ ஏன் இப்படிலாம் பேசுற? உன்னைதானே மக்கள் தினமும் காக்கா என்று கூப்பிட்டு சாப்பாடு வைக்கிறார்கள். என்னையா கூப்பிட்டு வைக்கிறாங்க? நீ தானே கொடுத்து வச்சவன். இவ்வளவு நாள் நான் தான் அழகுன்னு நினைச்சிருந்தேன். ஆனா அப்படி நினைச்சது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. நான் ஒரு கொக்கை பார்த்தேன், அது ரொம்ப அழகா இருந்தது. அன்னிலேருந்து என் மனசே உடஞ்சி போச்சு. அங்க ஒரு குளம் இருக்கு பாரு, அங்கதான் அந்த கொக்கு இருக்கு, நீ போய் பாரு
என்று கூறியது அந்த புறா. உடனே காக்கையும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. அந்த காகம் குளத்தின் அருகே கொக்கு நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் கீழே இறங்கியது. ஏ கொக்கே, நீ ரொம்ப அழகாக இருக்கிற, இந்த உலகத்திலேயே நீ தான் அழகுன்னு நினைக்கிறேன். நீ ரொம்ப கொடுத்து வச்சவன், நான் தான் இப்படி கருப்பாக இருக்கிறேன். என்னை பார்த்தாலே எல்லாரும் மூஞ்ச திருப்பிட்டு போகிறாங்க.
நீ ஏன் இப்படி மனசு ஒடிஞ்சு போய் பேசுற? ஒரு கிருத்திகை வந்தாலும் சரி, அமாவாசை வந்தாலும் சரி, பொங்கல், தீபாவளி, எந்த பண்டிகை வந்தாலும் நான் காக்கான்னு கூப்பிட்டு தானே சாப்பாடு வைக்கிறாங்க மக்கள்லாம். நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற? இவ்வளவு நாள் நான் தான் அழகுன்னு நினைச்சிருந்தேன். அந்த பக்கமா போய் பாரு, கிளிகள் எவ்வளவு கலர் கலரா இருக்கு தெரியுமா? அதுங்க தான் அழகு. போயிட்டு நீயும் பாரு.
அந்த காகம் உடனே அங்கிருந்து புறப்பட்டு சென்றது.
அங்கு ஒரு இடத்தில் கிளியை பார்த்ததும் அந்த காகம் கீழே இறங்கியது. இந்த உலகத்திலேயே நீ தான் ரொம்ப அழகாக இருக்கிற, என்னதான் ஆண்டவன் இப்படி கருப்பாக படைச்சிட்டான் என்று புலம்பியது அந்த காகம். உன்னை கடவுள் ரொம்ப சூப்பராக படைச்சிருக்காரு. உன்னோட ரெக்கைகள்லாம் எவ்வளவு கலர் கலராக இருக்குது தெரியுமா? நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். ஆனால் என்னோட உடம்ப பாரு, எல்லாமே கருப்பாக படைச்சிருக்காரு
இவ்வளவு நாளா நான் தான் அழகுன்னு நினைச்சிருந்தேன். ஆனா ஒரு மயிலை பார்க்கற வரைக்கும் தான் அது. மயில் எவ்வளவு சூப்பரா அழகா இருக்கு தெரியுமா? நீயும் போய் பாரு, உனக்கே தெரியும்
என்று கூறியது அந்த கிளி. உடனே அங்கிருந்து புறப்பட்டு சென்றது அந்த காகம். அந்த காகம் மயிலை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. அந்த காகம் போய்க் கொண்டிருக்கும் போது ஒரு மிருக காட்சி சாலை ஒன்றை பார்த்தது. உடனே அந்த காகம் அங்கு கீழே இறங்கியது. அந்த ஜூவின் உள்ளே மயில்கள் இருப்பதையும் பார்த்தது அந்த காகம். அந்த மயில் இருக்கும் இடத்தை நோக்கி இறங்கியது அந்த காகம். அங்கு கூண்டிற்குள் இருக்கும் மயிலை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் மக்கள். ஏ மயிலே, நீ ரொம்ப அழகா இருக்கிற. இந்த உலகத்திலேயே நீ தான் ரொம்ப கொடுத்து வச்சவன். என்னை பாரு எப்படி இருக்கும் பாத்தியா, கருப்பா அசிங்கமா.
நான் இவ்வளவு அழகா இருக்கிறதால தான் என்னை கூண்டுக்குள்ள வச்சு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. என்னால வெளியே எங்க வரவும் முடியாது, போகவும் முடியாது. இந்த உலகத்திலேயே நீ தான் ரொம்ப கொடுத்து வச்சவன். அங்க பாத்தியா கம்பி வலை போட்டிருக்காங்க. இந்த கம்பி வலைக்குள்ளதான் நான் எப்பவுமே இருக்கணும். உன்னால நினைச்ச இடத்துக்கு நீ போகவும் முடியும், வரவும் முடியும். நீ எப்பவுமே சுதந்திரமா இருக்கலாம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. இந்த கூண்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான். என்னுடைய ஆயுளும் இங்கேயே முடிஞ்சிரும்.
அந்த மயில் கூறியதை கேட்டு அந்த காகம் தேம்பி தேம்பி அழுதது. என்னை மன்னிச்சிடு, உன் மனசை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். எனக்கு இப்போதுதான் புத்தி வந்தது. இந்த கதையோட கருத்து என்னன்னா, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். அடுத்தவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நம்ம பொறாமப்படவும் கூடாது, நம்மளை நாம் கஷ்டப்படுத்திக்கவும் கூடாது. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.